Jeeva today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பின் நிறுவனரும் தலைவரும் ஆகிய PJ அவர்கள். ஐயா வணக்கம்.
வாழ்க சார், சொல்லுங்கள்.
டாக்டர் Ramadoss க்கும் அவர் மகனுக்கும் நடக்கிற சண்டைங்கிறது இந்த 2-3 வாரமாக பயங்கர பரபரப்பாக போயிட்டு இருக்கு. முதல்ல அவரை கொண்டு வந்ததா வாரிசு அரசியல்னு மற்றவங்க விமர்சிச்சாங்க. என்னங்க என் குடும்பத்தை சேர்ந்தவங்களை கொண்டு வந்தால் என்னை முச்சந்தில நிப்பாட்டி அடிங்கன்னுலாம் சொன்னாரே மருத்துவர், இப்போ அவர் பையனை அவரே கொண்டு வராரு, அதுவும் 37 வயசுல மத்திய அமைச்சர் ஆக்கிட்டாரே எல்லாம் விமர்சனம் வந்தது. கட்சிக்கு உழைச்சவன், இடஒதுக்கீட்டுக்காண்டி உயிரை விட்டவன்லாம் இருக்கும்போது இப்படி நடக்குதேன்னு. இப்போ அவர் திட்டுறாரு, என் விரலை கொண்டே என்னை குத்திக்கிட்டேன், என்னை வெளியே கடவுள் குலசாமின்னு சொல்லிட்டு என்னை அவங்க உள்ளுக்குள்ள அவமானப்படுத்துறாங்க, இந்த மாதிரிலாம் தொடர்ச்சியாக சொல்றாங்களே, என்ன நடக்குது கட்சிக்குள்ள? அப்பாவுக்கும் மகனுக்குமான சண்டை, நான் தலைவராகி நான் முடிவெடுப்பேன் அப்படிங்கிறாரு, அன்புமணியை நான் நீக்குவேனா, நீங்க அந்த கொஞ்சம் பொறுமையா இருந்திருந்தேன்னா உனக்கு எல்லாமே வந்து சேர்ந்துருக்குமே அப்படிங்கிறாரு. இப்ப என்ன முடிவெடுக்கிற இடத்துல Ramadoss இருக்காரா, அன்புமணி இருக்காரா? இந்த சண்டை எப்படி போய்கிட்டே இருக்குமா? இதுக்கு நடுவுல பிஜேபி வந்து விளையாடுதா? குருமூர்த்தி இடையில சந்திக்கிறாங்க, என்ன இஷ்யூ, எப்படி போகுது, நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த Ramadoss இனுடைய சமீப காலத்து பேட்டிகளை வந்து சமூக ஊடகங்கள் ரொம்ப அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து பரப்புகிறாங்க. எந்த அளவுக்கு பரப்புகிறாங்கன்னு கேட்டால், அவர் ஏதோ ஒரு கரெக்டான பாதையில் இருக்கிற மாதிரியும், அன்புமணி தவறான பாதையில் இருக்கிற மாதிரியும், அது ஏற்கனவே செஞ்ச தவறெல்லாம் திருத்தி கொண்டு அவர் மாறி வர்ற மாதிரியும் ஒரு கருத்தில் கொண்டு அவருடைய செய்திகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, பேச்சு பண்ணுறாங்க.
ம் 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 ம்
உண்மையில் பார்த்தீங்கன்னா Ramadoss கிட்ட எந்த மாற்றமும் வரல, எந்த திருத்தமும் வர கிடையாது. அவருடைய ஆதியிலேருந்து அவருடைய நிலைப்பாடுனா கழிபட்ட அரசியல்வாதின்னு சொல்வதாக இருந்தால் அவரை சொல்லலாம். ஏன்னு கேட்டால் அவர் வந்து ஒரு மற்ற கட்சி மாதிரி இந்த வன்னியர் சங்கத்தை கொண்டு போகல. ஆரம்பிக்கும் பொழுத இந்த அமைப்பில் வந்து என்னுடைய நான் வரமாட்டேன், என் குடும்பத்தினர் சட்டசபையில் கால் கூட படாது, என் குடும்பத்தினர் வரமாட்டாங்க, நாங்கள் யாருமே இந்த வன்னியர் சங்கத்துக்கும் வரமாட்டோம், பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் வரமாட்டோம்னு சொல்லி சத்தியம் பண்ணி கொடுத்து பொறுப்புகளில் அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையை மக்கள்கிட்ட பெற்று தான் அந்த அமைப்பை உண்டாக்குனார்.
பொறுப்புகள்
உண்டாக்கி விட்டு அவர் மகனை தலைவராக்குறார். முதல்ல கட்சியில் கொண்டு வர்றாரு, இளைஞரணின்னு முத கொண்டு வர்றாரு, அப்புறம் தலைவராக்குறாரு, முதல்வர் வேட்பாளர் வரைக்கும் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லி அடுத்து அவர் தான் ஆட்சிக்கு வருவாருங்கிற அளவுக்கு முன்னிறுத்தினாங்கல்ல. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லி அன்புமணியாகிய நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதவி பிரமாணம் இருக்கிற மாதிரியெல்லாம் சில அரசியல் வியூகங்கள்லாம் பண்ணினாங்க. அப்போ இது வந்து அவர் அந்த மக்களை கொடுத்த வாக்கை மீறிட்டார் என்பது கடுகளவுக்கு சந்தேகம் கிடையாது. அதே மாதிரி வந்து ஒரு கட்சியில் கூட்டணியில் இருக்கும்போதே உள்ளுக்கு இருக்கும்போதே துரோகம் பண்ணி வேற ஒரு இடத்துல பேச்சுவார்த்தை நடத்துவார். சீட்டு மட்டும்தான் கணக்கு, 2 சீட்டு கூடன்னு அடுத்த நிமிஷம் இங்கே மாறிக்கிடுவார். யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க. இவர் திமுகவெலாம் இருப்பார்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, அண்ணா திமுகவில் சேர்ந்துருப்பார். இவர் அண்ணா திமுகவில் தான் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு நினைப்பாங்க, திமுகவில் சேர்ந்துருவார். இந்த வடிகட்டின சந்தர்ப்பவாதம் எந்த அளவுக்குன்னா, ஜெயலலிதாவோடு நான் எழுதி வச்சுக்கிறேங்க, இன்னைக்கு நானே எழுதி தட்டுமான்னு கேட்பார். ஜெயலலிதாவோடு நாங்கள் சேர்ந்தா என் தாயோடு சேர்வதற்கு சமம்ன்றார்.
ஆமா ஆமா, திமுகவுடன் கூட்டணி வைக்கும் போது அப்படி சொன்னாரு,
சொல்லிட்டு அதை எழுதி தர்றேன்டார். அப்படி சொன்னார். எழுதி தர்றேன்டார். நானோட எழுதி தரட்டுமா அப்படின்றாரு. ஜெயலலிதா போய் சேர்ந்தார். அப்போ மானம் ரோசம் நம்ம சொன்னோமே ஒரு கொள்கையில் ஒரு அதெல்லாம் அந்த அது இல்லாத ஒரு ஆளாகத்தான் ஆதியிலேருந்து Ramadoss இருந்துட்டு வர்றாரு. ரொம்ப கடைந்தெடுத்த ஒரு சந்தர்ப்பவாதம் பேசக்கூடியவர். இப்போ என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அவர் என்ன பிஜேபியில் போய் சென்ற தடவை கூட்டணி வச்சாங்கல்ல, அது இவர் விரும்பாத மாதிரி, அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த மாதிரி. அப்போ இப்போ என்ன செய்கிறாருன்னு கேட்டால், எனக்கே தெரியாது, எனக்கு தெரியாமல் போய் பிஜேபியில் அன்புமணி கூட்டணி வச்சுட்டாரு, வாசலில் வந்துக்கிட்டு அது யார்ப்பா அண்ணாமலையா அப்படின்னு சொல்கிறார், நாடகம் போடுறாரு. அண்ணாமலை வந்து வாசல் நிற்கிறாரு, பாரத் மாதா கி ஜெயன்னு,
பாரத் மாதா கி ஜெய். நான் திடீர்னு வாக்கிங் போயிட்டு வரேன், இங்க பார்த்தா பாரத் மாதா கி ஜெய்.
பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்லி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லாம் வந்து சொல்கிறார். அப்போ இதில் இருந்து மக்கள்கிட்ட என்ன வைக்கிறாருன்னு கேட்டால், இந்த பிஜேபியோட போனது வந்து அவருடைய முடிவு, நான் வெறுக்கக்கூடிய ஒரு ஆள் ஆதியிலேருந்த அந்த நிலையில தான் இருக்கேங்கிற ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாரு. அதை நம்பி மக்கள் என்ன செய்கிறாங்க, ஒரு PJ
இப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு பாஜக மேல ஒரு வெறுப்பு இருக்கு, எதிர்ப்பு இருக்கு.
வெறுப்பு இருக்குது
இவர் என்ன சொல்றாரு, நான் பாஜக எதிர்ப்பாளரு, ஆனா இவன் பாருங்க பாஜக போன ஆசைப்படுறான் அப்படின்னு.
ஆ அப்படின்னு பிரித்து காட்டுறாருல. சரி, அதுதான் பிரச்சனைன்னு சொன்னால் அது இல்லை பிரச்சனை. பிரச்சனை என்னன்னு கேட்டால், இவர் எதுக்காக வருத்தம் தெரிவிக்கிறாரு? நான் சபதத்தை மீறிட்டேன், என்னுடைய குடும்பத்தார் வரமாட்டாங்கன்ற அந்த சபதத்தை நானே மீறிட்டேன், அதை அனுபவிக்கிறேன்னு சொல்கிறார்.
அது எத்தனை வருஷம் கழிச்சு பல.
அது சொல்கிறார்ல. சொல்லும் போதே பேரனை கொண்டாந்து நியமிக்கிற விஷயந்தான் கொண்டு வர்றாரு.
ஆமா, திருப்பி குடும்ப அரசு.
அது சபதத்தை மீறுறது தானே. சபதத்தை மீறுவதற்கு வருந்துவராக இருந்தால் பேரனையும் கொண்டாந்து வைக்கக்கூடாது. மகனு வேணாம் பேரனு வேணான்னு சொல்லணவர். என் பேரனை நான் வந்து மக வீட்டு பேரனுக்கு ஒரு அந்தஸ்து கொடுக்கணும், இது என் சொத்து, என் குடும்ப சொத்து. என் அன்புமணிக்கு ஒரு பங்கு இருக்குன்னா என் மகளுக்கும் பங்கு இருக்குது, மகளுக்கு பதிலாக மக வீட்டு பேரனுக்கு மூந்தனுக்கு அந்த இளைஞரணியை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ சபதத்தை மறுபடியும் மீறுறார். நான் சபதத்தை மீறினது தப்புண்டு உணர்ந்தவராக இருந்தால் அதே வேலையை மறுபடியும் செய்கிறார்.
ம் ம்
அதே வேலையை செய்கிறதெல்லாம் சண்டையை. சண்டை என்னன்னு கேட்டால் பிஜேபியோ கூட்டணியோ இவருக்கு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இவர் அன்புமணி கையில் மொத்தமாக அந்த அதிகாரம் இருக்கும் பொழுது மகள் வீட்டு ஆட்க வந்து குடும்பத்தில் பிரச்சனை கிளப்புறாங்க. மக சைடில் அவரே இருக்க, எங்களுக்கு நாங்கள் உங்கள் பிள்ளை தானே, எங்களுக்கும் ஒரு ஏதாவது அந்த நீங்கள் உண்டாக்குன சொத்து தானே, பாட்டாளி மக்களுக்காச்சும் உங்கள் சொத்து தானே, எங்களுக்கும் பங்கு வேணும்ல அப்படிங்கிற குடும்ப பஞ்சாயத்து வரும் பொழுது தான் அப்போ நான் பேரனுக்கு வேண்டா கொடுத்துருவோம், இளைஞரணியை கொடுத்துருவோம், அப்படி தான் அன்புமணி கொடுத்து வந்தார்.
ம்
இவர் இளைஞரணியாக இருந்து முன்னேறி வரட்டும்ன்ற உடனே இவருக்கு திக்கு திக்கு அன்புமணிக்கு ஆஹா, நம்ம ஒன் மேன் ஷோட போட்டிட்டு இருந்தோம், இவன் முகுந்தன் வந்துட்டான்னா அவருக்கு ஓரளவுக்கு பிறகு அவருக்கு ஒரு இளைஞர்கள் பக்கம் போயிடுவாங்க. அவர் தனி கட்டுப்பாட்டில் வச்சுக்கிற இயலாதுங்கிறதுனால அவர் இதை எதிர்க்கிறார். அவர் சொன்ன சம்பவத்தில் இவர் Ramadoss உளறிடுவார். என்ன உளறிடுவாருன்னா, ஓ மகளுக்கு கொடுத்தா நீ ஒத்துக்கிறியான்னு அம்மா கேட்டாங்களாம், சரஸ்வதி கேட்டாங்களாம். அப்போ தான் பாட்டில் விட்டு எரிஞ்சாராம். அன்புமணிட்ட கேட்டாங்களாம், ஏப்பா அந்த முகுந்தனை கொடுக்குற நீ எதிர்ப்பு தெரிவிக்கிறிய, ஓ மகளுக்கு கொடுத்தா நீ வந்து எதிர்ப்பு தெரிவிப்பியா அப்படின்னு யாரு கேட்டாங்களாம், சரஸ்வதி கேட்டாங்களாம்.
<laughs> அப்பதான் டென்ஷன் பாட்டில் விட்டு
அப்போ தான் வந்து அம்மாவை நோக்கி பாட்டில் தூக்கி எறிஞ்சாருன்னு சொல்கிறார். இவர் வாயில்
அதெல்லாம் உண்மையில நடந்து அம்மாவையே அடிச்சிருப்பாரா? உண்மைதானா?
சும்மா ஒரு பாட்டில் தூக்கி எறிஞ்சு அந்த மைக்கு தூக்கி போட்டார்ல, அந்த மாதிரி தான்.
ஒரு டென்ஷன்ல இப்படி போட்டிருப்பாரு.
அந்த மைக்கு மேடையில் போடுவார்ல, மைக்கை விட்டு எறிஞ்சாருன்னு சொல்கிறது தானே. அப்படி செஞ்சிருக்க மாட்டார், அப்படி தூக்கி போட்டிருப்பார். அந்த மாதிரி தானே தவிர அதை அந்த எதிர்ப்பை காட்டியிருப்பார். நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், குடும்பத்தில் இந்த பஞ்சாயத்து தான் ஓடி இருக்குது, இதில் தான் பஞ்சாயத்து நடந்திருக்கு.
ம் ம்
அதான் முகுந்தன் விஷயத்தை வந்து பேசும்பொழுது தான் அம்மா மேலே ஒரு கோபம் வருது. அப்போ என்னன்னு கேட்டால், முகுந்தனை இளைஞர் அணியாக ஏற்றுக்கிட்டா இவருக்கு இப்போ Ramadoss உக்கு எந்த பஞ்சாயத்தும் கிடையாது, பிஜேபி பிஜேபிலாம் ஒன்றும் கிடையாது.
ம்
இப்போ என்னன்னு கேட்டால், இப்போவும் வந்துக்கிட்டு பிஜேபியில் இவர் போவார், பிஜேபியில் போக மாட்டார்லாம் கிடையாது, எதில் வேணாலும் போவார்.
ம்.
அது ஆதாயம் கிடைக்கும் என்ற. ஆனால் பேரம் பேசுகிற வலிமை இழந்துட்டாங்க. இருந்தாலும் ஓரளவுக்கு பேரம் பேசி பிஜேபிலாம் சேரணும்னு வந்துச்சுன்னா அவர் சேருவார் கண்டிப்பாக.
இல்ல, எல்லாரும் என்ன சொல்றாங்க, பாஜகவோட சேர்ந்தா கட்சி காலி ஆகுது, வெற்றி வாய்ப்பும் குறையுது, அதனால வேணாம் மகனேன்னு இவர் சொல்றாரு.
ம் ம்
நீங்க சொல்ற மாதிரி கொள்கை அது அப்படி இல்லையா?
அது போய் ஏன்னு கேட்டால் அப்படி கிடையாது. அப்படி
இவருக்கு வந்து இந்த கேஸ் இதெல்லாம் இருக்கிறதுனால பாஜக மிரட்டி வச்சிருக்கு, இப்படிதான் சொல்றாங்க.
அதாவது என்னன்னு கேட்டாங்க, இப்போ தேர்தலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் சரி, கட்சிக்குள்ள விவகாரம் வந்துச்சுன்னு சொன்னால் கோர்ட்டில் போய் தான் யாருக்குன்னு முடிவெடுக்கணுங்கிற ஒரு நிலைமை இருந்துச்சு.
அன்பு சரி.
இந்த அதிமுக சம்பந்தமான வழக்கு வரும்போது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னு கேட்டால், அது தேர்தல் கமிஷனை இனிமேல் அதை பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அந்த வழக்கை கை கழுவிட்டாங்க.
ம்
எடப்பாடிக்கா ஓபிஎஸ்க்காண்டு பஞ்சாயத்து வரும் பொழுது நீங்கள் தேர்தல் கமிஷனில் பார்த்துக்கிறங்க, இதில் வந்து கோர்ட்டு தலையிடாது அப்படின்ட்டாங்க. இப்போ தேர்தல் கமிஷன் விரும்புனுச்சுன்னு சொன்னால் எடப்பாடி தான் அதிமுகன்னு சொல்லணும், விரும்புனுச்சுன்னு சொன்னால் ஓபிஎஸ்ன்னு சொல்லணும். அதை மீறி ஒன்றுமே செய்ய முடியாது. அதை மிரட்டி தான் எடப்பாடியை இழுத்துருக்குறாங்க.
ம்
எடப்பாடியை கூட்டணிக்கு இழுத்ததை தேர்தலுக்கு முன்னாடி உனக்கு ரெட்டையில போயிடும், ரெட்டையிலோடு நீ இருக்கிறதா இருந்தால் எங்கள்கிட்ட கூட்டணி வை, வேறு ஈட்டி ரைட்டெல்லாம் சும்மா சொல்கிறாங்க, ரைட்டெல்லாம் கிடையாது, கட்சி போயிடும், உனக்கு ரெட்டையில் இருக்காது, அதிமுக இருக்காது, ஓபிஎஸ்கிட்ட கொடுத்துருவேன், செங்கோட்டை என்கிட்ட கொடுத்துருவேன் என்னன்னு சொல்லி தான் பேசத்தான் டெல்லி கூப்பிட்டாங்க.
ம்
அவர் கட்சியை போயிட்டு என்ன பண்ணுறது, அதுக்கு தான் கூட்டணி ஒத்துட்டு வந்துட்டார். அதே மாதிரி இவர் என்னதான் நிறுவனர்கள் என்னத்தை சொன்னாலும் சரி, தேர்தல் கமிஷன் தான் இதை தீர்ப்பு போகும். பிஜேபிக்கு சப்போர்ட்டாக யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பாட்டாளி மக்கள் கட்சின்னு தேர்தல் கமிஷன் சொல்ல போகுது.
ம் ம்.
தேர்தல் கமிஷன் வந்து பிஜேபி பாக்கெட்டில் இருக்குது, அவங்களுக்கு வேண்டிய ஒரு 3 பேரை நியமித்து வச்சுருக்கிறாங்க.
ஆமா. ம்
தேர்தல் கமிஷன் அந்த பஞ்சாயத்து போகுமா இல்லையா, யார் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு போகும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற பேர் வந்து அன்புமணிக்கு தான் உரியது அப்படின்னு சொல்வார்களே.
ம் ம் ம்
சட்டம்லாம் பேச இயலாது, சொல்வார்களே ஆனால் அதான் சட்டம்.
ம்.
தேர்தல் கமிஷன் தான் இறுதி முடிவு எடுக்க போகுது.
ஆமா ஆமா,
ஒரு வேட்பாளரை ஜெயிச்சிட்டாரு தோத்துட்டாருன்னு தேர்தல் கமிஷன் அறிவிச்சிச்சுன்னு சொன்னால் அதை எதிர்த்து நீங்கள் எங்கேயும் போக முடியாது. முறைகேடாக தேர்தல் நடந்துச்சுன்னு வேறு வழக்கு போடலாமே தவிர தேர்தல் கமிஷனுடைய முடிவுகளில் நீங்கள் ஒன்றுமே என்ன செய்ய முடியாது.
தடுக்க முடியாது.
தன்னாட்சி படைத்த ஒரு அதிகாரமாக இருக்குது. அப்படிங்கும் பொழுது இதை வச்சியே என்ன செய்வாங்கன்னா ரெண்டு பேரும் மிரட்டுவாங்க. இப்போ மரியாதையாக பிஜேபியோட ரெண்டு பேரும் வர்றீங்களா இல்லையா, வந்தீங்கன்னா தான் இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி உங்களுக்கு உள்ளதாக இருக்கும், இல்லைன்னா எவன் வர்றானோ அவனுக்கு கட்சியை கொடுத்துருவோன்ட்டு பிஜேபி பேசுவாங்க.
ம். இல்ல, அது அன்புமணி பக்கமா Ramadoss பக்கமா பாஜக?
பாஜக வந்து ரெண்டு பேரும் இணைந்து வந்தால் லாபம்னு நினைக்குது. ரெண்டு பேருமே இணைந்து பிஜேபிக்கு வரணும்
எப்படி அதிமுக இணைஞ்சு நம்மளோட கூட்டணி வரணும்னு நினைக்குதோ அந்த மாதிரி
அப்படி விரும்புகிறாங்க. அதில் யாராவது முரண்டு பிடிச்சாங்கன்னு சொன்னால் யார் பிஜேபி பக்கம் வர்றாங்களோ அவங்களுக்கு தான் கட்சி.
ம்.
அன்புமணி ஈஸியாக கேஸ் வேறு இருக்கிறதுனால ஈஸியாக அவர் போயிடுவார்.
போயிடுவாரு
அப்போ அன்புமணி போயிட்டாருன்னு சொன்னால் Ramadoss ஐ கழட்டி விட்ருவாங்க. Ramadoss பாட்டாளி மக்கள் கட்சின்னு பேசவே கூடாதுன்னு ஆக்கிடுவாங்க.
பாஜக.
ஆமாம், தேர்தல் கமிஷன் சொல்லிருக்கு, பாஜக சொல்லாது. தேர்தல் கமிஷன் வச்சு சொல்லுவாங்க. தேர்தல் கமிஷன் என்ன செய்யணும்னா, நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது சட்டப்படி அவர் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார், பொதுக்குழுவில் அன்புமணிக்கு தான் எல்லா அதிகாரமும் இருக்கிறது.
ம்.
இந்த கொடியவோ இந்த பேரையோ Ramadoss ஓ வகைராக்களோ பயன்படுத்தக்கூடாது, அன்புமணி அனுமதி இல்லாமல் பயன்படுத்தக்கூடாதுன்னு தேர்தல் கமிஷன் ஒரு ஆர்டர் போட்டால் என்ன ஆகும்?
ம்.
இவர் நிறுவனர்னு கத்திக்கிட்டு கிடக்க வேண்டியதுதான். அந்த பேரை கூட யூஸ் பண்ண முடியாது இவருக்கு.
ஆ.
அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்த பிறகு தான் இப்போ என்ன செய்கிறாருன்னா பாஜகவுக்கு சார்பாக பேசுகிறார்.
ஆ.
இப்போ உள்ள பேச்செல்லாம் என்ன இருக்குன்னு கேட்டால், 3 நாளைக்கு முதல்ல பேட்டிலேயே திமுக வராது, திமுக பக்கம் வாசலை திறந்து வச்சார், அது மூடிட்டார், அது வராது, அடுத்த ஆட்சி மாற்றம் உறுதி அப்படி இப்படின்னு சொல்லி அதை அதுக்கு தெளிவு வெளிப்படையாக சொல்லிடுறாரு.
ஆ. ஆ. இப்ப மூடிட்டாரு. ம்.
அதுக்கப்புறம் பிஜேபியோட போகலான்னு சொன்னால் பாருங்கள் காலம் பதில் சொல் அப்படிங்கிறாரு, மாட்டேங்க மாட்டேங்கிறாரு.
ம். ஆ, ஆ.
அப்போ எந்த பிஜேபியை சொல்லி அன்புமணிகிட்ட தகராறுன்னு அப்படின்றார்ல, அப்படி வெறுக்கிற ஒன்றாக இருந்தால் அடி சொல்லணுமா இல்லையா?
ஆமா, என் கையை காலை விழுந்து பிஜேபி கூட்டணி கேட்டாரு, பாஜக கூட்டணி இல்லைன்னு சொல்லணும்.
இல்லைன்னு சொல்லலை, காலம் பதில் சொன்னால் போக போகிறேன்னு அர்த்தம்.
காலம் பதில் சொல்லுங்கிற.
அப்போ கண்டிப்பாக பிஜேபியோட ரெண்டு பேரும் சேர்ந்து போவாங்க. பஞ்சாயத்து என்னன்னு கேட்டால் கட்சியை காப்பாற்றணுமா இருந்தால் Ramadoss அன்புமணி சேர்ந்தாப்புல என்ன செய்வாங்கன்னு கேட்டால், இவர் முகுந்தனை மட்டும் இளைஞர் அணி ஆக்கி விட்டுருப்பா, நீ என்ன தலைவராக இருந்துக்கப்பான்னு சொல்லி ஒரு காம்ப்ரமைஸ் வந்துச்சுன்னு வைங்க, இவர் பேசாமல் போயிட்டுருப்பார்.
ஆ. ஆ.
பேரனுக்கு கிடைச்சிட்டா போதும், அவ்வளோதான்.
ஆ.
குடும்ப அரசியலுக்காக தான் இவ்வளோ கூத்து நடக்கிறது.
ஆ.
அதனால் Ramadoss வந்து பிஜேபிக்கு போக மாட்டேன், பிஜேபிக்கு எதிராக போயிருக்காருலாம் பொய். பிஜேபிக்கு எதிராகலாம் அவர் இல்லை பேச்சு.
ஆ.
நான் கேட்குறேன், குருமூர்த்தியும் சைதை துரைசாமி ஏன் பேச போனாங்க?
ஆ.
குருமூர்த்தி எதுக்கு அங்கே போகிறாரு பேசுறதுக்கு?
அவர் ஏதோ நீண்ட கால நண்பராமே, அவருக்கு நீண்ட கால நண்பராமே.
எந்த இது வரைக்கும் என்னைக்கு போனாங்க? நீண்ட கால நண்பர்னா இது வரைக்கும் நீண்ட கால நண்பருக்கு ஆதாரம் சொல்ல சொல்லுங்க. நீண்ட கால நண்பர் தானே
கல்லூரி காலத்திலயா இல்ல இவர் இடஒதுக்கீடு போராட்டம் நடத்துறப்ப கூட வந்து நின்றாரா?
எதில் அதில் நின்றார் அவர். அவ்வளோ எதிர்ப்பாக இருந்த ஆளுக்கு அவங்கெல்லாம் பாமகவுடைய அந்த அரசியலுக்கு வந்து இடஒதுக்கீடு எதிர்ப்பாக இருந்த ஒரு ஆளுக்கு அவங்க வந்துக்கிட்டு நீண்ட கால நண்பர் எதுக்கு வேணாலும் சொல்லலாமே, யாரை சந்தித்தாலும் நீண்ட கால நண்பருங்கிறது ஒரு போர்வை.
ஆமா ஆமா, இடஒதுக்கீடு, சமூக நீதி எல்லாத்துக்கும் எதிராக. ம்.
நீண்ட கால நண்பருங்கிறது உண்மையாண்டு கேட்டால் யாருக்கும் தெரியும். Ramadoss ன் குருமூர்த்தி எவ்வளோ நட்புண்டு யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க இல்லைன்னு சொல்லி.
அவங்க ரெண்டு பேருக்கும் தொடர்பே இல்லை. அப்போ நீண்ட கால நண்பர்னு என்ன செய்கிறாரு, சும்மா சொல்கிறாரு.
இப்போ ஒரு இலகணேசன் சொன்னா நம்புவாங்க.
அது சொல்லலாம், சொல்லலாம்.
பாஜக இலகணேசன், ஹெச் ராஜா, இவங்கெல்லாம் சொன்னா எல்லாருக்குமே ஏப்பா எல்லாம் ஒரே கூட்டம் தானே, ஒரே மாதிரி சிந்திக்கிறவங்க, அதனால அவங்கெல்லாம் ஒண்ணு அப்படின்னு.
அவங்கெல்லாம் ஓரளவுக்கு அரசியல் ரீதியாக இருந்தா அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு சொன்னால் எப்படி
இவர் என்ன சம்மந்தம் இல்லாம குருமூர்த்தி நானும் நீண்ட கால நண்பர், சுப்பிரமணிய சாமி இவரும் ஒரு நீண்ட கால நண்பர் நம்புற மாதிரியா இருக்கு.
நீண்ட கால நண்பர்னா எப்படி? இதை சொல்லத்தான் அனுப்பியிருக்கிறாங்க. என்னது, சின்னம் போயிடும், சின்னம் தான் போயிடுச்சு. இப்போ சின்னம் தான் இப்போ இல்லையே, உனக்கு கொடியும் போயிடும், பேரும் போயிடும், என்ன சொத்தும் போயிரும்ல.
எச்சரிக்கை தான். ஆ ஆ ஆ ம்
இப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அன்புமணிக்கு தான் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அதன் பேரில் உள்ள சொத்துக்கள் யாருக்கு வரேன்?
ஆ ம் ம்
அன்புமணி தானே வரேன். பாட்டாளி மக்கள் கட்சியில் 3 விஷயம் இருக்குதுல.
ம்
சின்னம் வந்து அவங்க ஓட்டை பொறுத்து வரக்கூடிய, இப்போ சின்னம் இல்லை உங்களுக்கு, எந்த சின்னத்து உரிமை கொண்டாட முடியாது, அந்த ஓட்டை அவங்க வாங்கலை.
ம்
இந்த தடவை சுயேட்சை சின்னம் தான் கொடுப்பாங்க.
ம்
யார்கிட்ட கூட்டணி வச்சாலும் ஒவ்வொரு பகுதிக்கு ஒரு சின்னத்தை கூட கொடுப்பாங்க. ஆனால் சின்னம் இல்லாட்டாலும் அந்த கொடி இருக்குது, பாட்டாளி மக்களுங்கிற அந்த பேர் இருக்குது, ப்ளஸ் அதன் பேரில் உள்ள சொத்துக்கள் இருக்கிறது. இந்த மூணுமே யாருக்கு போயிடும்? தேர்தல் கமிஷன் முடிவு செய்கிற ஆளுக்கு போயிடும்.
ஆ
தேர்தல் கமிஷன் யாருக்கு முடிவு செய்வாங்கன்னு கேட்டால், யார் பிஜேபியில் கூட்டணி வைக்கிறாங்களோ, பிஜேபியுடைய கிளை தானே தேர்தல் கமிஷனுங்கிறது.
ம் ம் ம்.
அவ்வளோ கேவலப்பட்டு போயிட்டாங்க தேர்தல் கமிஷன்.
ஆமா.
அவங்க மோடிட்ட கேட்பாங்க.
அப்ப மாம்பழம் இப்ப பிஜேபி கையில தான் இருக்கு.
மாம்பழம் தான் இவங்களுக்கு இப்போ இல்லையே, மாம்பழம் இல்லையே, கொடி அந்த கொடியே அந்த அங்கீகாரம் ப்ளஸ்ஸு பல்லாயிரம் கோடி சொத்துக்கள் அந்த அபிஷியலாக உள்ளது.
மாம்பழமே இல்ல, கொடி சின்ன கட்சி அங்கீகாரமே. ம்.
பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற பேரில் உள்ள
ஓ, அதையே முடங்க முடியுமா அவங்க நினைச்சாங்கன்னா?
அது முடக்க முடியாது. அன்புமணி கொடுத்துருவாங்கல்ல, அவர் தான் கட்சின்னு ஆகிடுச்சுன்னா பேங்கில் எழுதி கொடுத்து நான் தான் கட்சி, இனிமேல் நான் சைன் பண்ணால் தான் கொடுக்கணும்னு ஒரு வங்கியில் ஒரு கடிதம் கொடுத்தாருன்னா அக்கௌண்ட்டை இவர் மாறிக்கிறான்.
அன்புமணிய. Okay okay okay.
தேர்தல் கமிஷன் யாரை பாட்டாளி மக்கள் கட்சின்னு சொல்கிறாங்களோ அவங்க தான் அந்த அக்கௌண்ட்டை ரன் பண்ண முடியும்.
ம்
அக்கௌண்ட்டை ரன் பண்ணுறதுக்கு ஒரு கடிதம் கொடுப்பாரு. தேர்தல் கமிஷன் கடிதத்தை கொண்டு போய் கொடுத்து, Ramadoss கிடையாது, நான் தான் இது எல்லாத்துக்குமே அப்படின்னா கதை முடிஞ்சு போச்சு. அப்போ பிஜேபி என்ன செய்கிறாங்கன்னா, ரெண்டு பேரையும் ஒன்றா வர்றீங்கன்னா வந்து அதை சொல்லத்தான் குருமூர்த்தி போனது.
ம்
ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கட்சி எல்லாம் மிச்சமாகும், பிரிஞ்சிங்கன்னா பிஜேபிக்கு சப்போர்ட்டாக ஒரு ஆளுக்கு நான் கொடுத்துருவோம்பாங்க.
ம் ம்.
அதனால் வந்து இவர் பிரிய மாட்டார் கண்டிப்பாக. பிஜேபியோட தான் மிரட்டதுக்கு போனதான் அது.
அப்ப குருமூர்த்தி மிரட்டல் தான்,
சந்திக்க இந்த மாதிரி சொல்றது, இந்த செய்தி சொல்கிறது தான் போயிருக்கிறார்.
பெரிய நண்பர்கள் அப்படிங்கிறவர்ல.
அதனால் Ramadoss வந்து அன்புமணி எப்படி நம்ம சரியான ஆள் இல்லைங்கிறோமோ அதை விட மோசமானவர் தான் Ramadoss.
கண்டிப்பா.
அரசியலுக்கு ரொம்ப அன்ஃபிட்டான ஒரு தகுதியற்ற ஒரு ஆள்.
கண்டிப்பா. உங்களுக்கும் 40 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த அனுபவம் இருக்கு.
ஆமாம், ரொம்ப கவனிச்சுட்டே இருக்கிறோம்.
தமுமுக காலத்துல இருந்து. ஆமா ஆமா.
ஆமாம்,
அந்த காலத்துல அவர் எப்படி குணகுண நிப்பா எப்படி நடந்துக்கிட்டாங்க.
அவ்வளோ நடிப்பு பேசுவார் முஸ்லீம்.
அவர் முதல் கூட்டணி வச்சதே முஸ்லிம்களோட தானே.
ஆமாம், முஸ்லீம் ஆமாம், முஸ்லீம் தர்மம் பைலாவில் எழுதிச்சுக்கிறாங்க.
91 96ல நினைக்கிறேன். 91 96.
முஸ்லீமுக்கு தான் வந்து பொருளாளர் பதவி, முஸ்லீம் அல்ல கிறிஸ்டின், சிறுபான்மை மக்களுக்கு பொருளாளர் பதவி, பொதுச்செயலாளர் தலித்துன்னு சொல்லிலாம் வச்சுருந்தாங்க.
ஓ பொதுச் செயலாளர் தலித்து,
ஆனால் அதெல்லாம் வந்து இப்போ மாறி சத்தியபாமாவை போடும்போது அவருக்கு தெரியலை. இப்போ தெரியாதா? இன்னைக்கு பேசுகிறார் அவர்.
திலகபாமாவா?
சத்தியபாமா தானே பொருளாளர், ஒரு அம்மா போட்டிருக்காங்களே,
திலகபாமா திண்டுக்கல் சைடு திலகபாமா.
திலகபாமா அந்த பாமாவை போட்டிருக்கிறீங்களே, அவங்க முஸ்லீம் இல்லை கிறிஸ்டின் இல்லைன்னு உங்களுக்கு தெரியாதா?
தெலுங்க பாமா. ஆ.
இன்னைக்கு தான் தெரியுமா?
ஆ, ஆ, ஆ.
பிரச்சனை வந்தவொடனே வந்து திருப்பூரில் வந்து ஒரு ஆளை மன்சூரை போடுறேங்கிறாரு யார் Ramadoss.
ம், ம். ம், ம்.
இது இப்போ தானே போடுறாங்கிற, இதுக்கு முந்தி போட்டு நீ தானே போட்ட.
இப்பதானே. ம், ம், ம்.
அந்த அம்மா போடும்போது அப்போ இப்போ ஏதாவது பிரிஞ்சு போனால் நம்ம வந்து பெரியாரிஸ்ட் கொஞ்சம் ஆதரவு உனக்கு வேணும், முஸ்லீம் ஆதரவு கொஞ்சம் வேணுங்கிறதுக்காக வேண்டி இந்த ஒரு டைலாக் போட்டுக்கிறார்.
ம்.
முஸ்லீம் தான் அதில் பொருளாளராக இருக்கணும், மன்சூரை நியமித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். மன்சூர் அறிக்கை விட்டுருக்காரு, இனிமேல் அந்த பொம்பளை வந்து பொருளாளர்னு பயன்படுத்தினா நான் சட்ட நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
ஆனால் இதெல்லாம் நேற்று நியமித்ததா அன்புமணி?
ம், ம், ம்.
இந்த அம்மா பொருளாளர் நேற்று நியமித்தார்.
அப்ப பைலா என்னாச்சு?
அப்போ பயில என்ன அப்பயே நீ பார்த்துக்கிட்டு இருந்த. அப்போ இதெல்லாம் வந்து அந்த மக்களை ரொம்ப ஏமாத்துறாங்க. அதிகமாக வன்னியர் மக்களை ஏமாத்துறாங்க, நம்மளை ஏமாத்துறாங்க, வன்னிய மக்களை ரொம்ப அதிகம் அதிகம் ஏமாத்துறாங்க.
ம். ம்.
இன்னும் சொல்லணும், ஏமாற்றி தானங்க அவர் வாழ்நாளே ஏமாற்றிருந்தாங்க.
ம், ம். கண்டிப்பா. பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் இப்ப எங்க வந்து நிக்குது? அப்பா
ஆனால் இவர் ரெண்டு பேரையும் பிரித்து பார்க்குறாங்கல்ல, அதான் ஆச்சரியமாக இருக்குது. சமூக ஊடகங்களெல்லாம் ரெண்டும் ஒன்று தான், ரெண்டுமே பயங்கரமான சந்தர்ப்பவாதிகள் தான்.
ரெண்டு ஒண்ணுதான் அப்படின்னு.
சுயநலத்துக்குரிய குடும்ப சண்டை தான் நடக்குதே தவிர அரசியல் ரீதியாக ரெண்டு பேருக்கும் எந்த மாற்றமும் கிடையாது.
ம்.
கோடி கோடியாக கொள்ளையடிப்பதிலையும் சரி, அவங்க கூட்டணி வைப்பதிலும் சரி, சந்தர்ப்பவாத அரசியல்லையும் சரி, ஒன்றுக்கு ஒன்று சளைத்தவர்கள் கிடையாது ரெண்டு பேரும் இன்னைக்கு வரைக்கும்.
ம், ம்.
அதான் யதார்த்தம்.
கண்டிப்பா. பாமகவில் நடக்கின்ற இந்த அரசியலுக்கும் நாக்பூருக்கும் என்ன தொடர்பு? பாஜக இதை எப்படி பயன்படுத்திக் கொள்ளும்? எப்படியெல்லாம் மிரட்டும்? Ramadoss பெரிய பாஜக எதிர்ப்பாளரா? அன்புமணி மட்டும் பாஜக அடங்கி இருக்காரா? ரெண்டு பேரும் ஒரே கருத்து தானா? இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
ம்
அப்பா பையன் சண்டையா? குடும்ப அரசியலுக்கு எதிரானதா? எதுவும் இல்லை.
ம்.
இதை எப்படி பார்க்கணுங்கிறத ரொம்ப விரிவா ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராக மக்களுக்கு எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.